இங்கே பாருங்க, நீங்க நேரா போய் சாப்பிட்டு பாருங்க.
மூடிட்டு இருக்குமா?
ஒரு 2 ஸ்கூல்ல போய் சாப்பிட்டு பாருங்க.
நீங்க போயிருக்கீங்க, நீங்க போயிருக்கீங்க.
நீங்க போய் சாப்பிட்டு பாருங்க சார். நான் எதுக்கு போய் சாப்பிட நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு எப்படி நான் போய் சாப்பிடுவேன்?
இல்ல, நீங்க எப்படி நீங்க பார்க்காம எப்படி நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இருக்கா சாப்பாடு எப்படி சார்?
எப்படி நீங்க பார்க்காம நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு சாப்பாடை போய் 50 100 பேருக்கு எப்படி?
நல்லா இல்லை நீங்க எப்படி சொல்லலாம்? பார்க்காம எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லலாம்?
உங்க வீட்டுல 2-3 பேருக்கு.
இல்ல, நீங்க ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியங்க.
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க சார்?
நான் கேட்கறது என்னன்னா, நீங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு செல்லாமல்
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்க வீட்டுல? உங்க வீட்டுல சார் நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
போடுவதை பார்க்காமல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறது சரி. நாங்க 4 பேருங்க.
நீங்க ஒரு நாள் சமைச்சு என்னை கூப்பிடுங்க. உங்க வீட்டுல எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் அந்த 100 பேர் சாப்பாடை போய் சாப்பிட்டுட்டு நான் அடுத்து பதில் சொல்றேன்.
சரி, இப்ப சீமான் அவர்களை பத்தி நீங்க வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொன்னீங்க. இந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், இந்த மக்களுடைய தேவைகள் என்ன, எப்படியெல்லாம் வந்து இந்த தமிழகத்தில் வந்து தமிழர்கள் வந்து பந்தாடப்படுகிறார்கள், மீனவ பிரச்சனையில இருந்தாலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையில இருந்தாலும் சரி, எல்லாமே தைரியமா சொல்லக்கூடிய ஒரு சீமானை நீங்க குற்றச்சாட்டுறீங்க. பாஜகவுக்கு இல்லாத அந்த தைரியம் சீமானுக்கு இருக்கு.